யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே தான் நீங்கள் ஆவின் பால் கொடுக்கணும். ஒரு வயசுக்கு கீழே ஆவின் பாலும் சரி கவு மில்க் எதுவுமே குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. Because அதில் வந்து உங்களுக்கு ஃபேட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களால ப்ராப்பராக டைஜஸ்ட் பண்ண முடியாது. இம்யூனிட்டி இஷ்யூஸ் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. அயன் டெஃபிஷியன்சி இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகே, ஸோ ஒரு வயசுக்கு மேலே நீங்கள் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, ஓகே, ஆவில நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதில் எது வந்து குழந்தைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தை நார்மலான வெயிட்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு க்ரீன் கலர் பால் பேக்கெட் தரலாம். குழந்தை அண்டர் வெயிட்ல இருக்காங்க, வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஆரஞ்சு பேக்கெட் கொடுங்க. உங்க குழந்தை ஆல்ரெடி வெயிட் அதிகமாக இருக்காங்க, ரொம்ப வெயிட் ஏற வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த ப்ளூ பேக்கெட் தரலாம். ஸோ இதில் எந்த பால் கொடுத்தாலுமே நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாம நானூறு எம்எல்க்கு நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆவின்ல இந்த பர்பிள் கலர் பால் பேக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இது வந்து கவு மில்க், அப்புறம் இதில் ஃபேட் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து வைட்டமின் ஏ அண்ட் டி வந்து ஃபார்ட்டிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எஸ்பெஷலி நான் இந்த மில்கை வந்து சஜஸ்ட் பண்ணுவேன், நீங்கள் இதை கொடுக்கலாம். இந்த மாதிரி nutrition and health related information தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்க.